நடந்து முருகன் வர சொன்னாராண்ட, அது இல்லை. இப்போ வந்து என்ன சொல்கிறது, நம்ம அந்த அது நடந்து போனவங்களுக்கு தான் தெரியும் அந்த வெற்றியோட ரகசியம். சரிங்களா? வெற்றிக்கு மேல் வெற்றி தான் கொடுப்பாரு முருகன். அதனால் எப்பயுமே நடந்தம்போ எனக்கு ஆயுசையும் நல்ல உடம்பு நடக்க தெம்பையும் எம்பெருமாள் முருகன் கொடுக்கணும். நான் ஒரு இடத்துல உட்காந்து உங்கள் கமாண்ட்லாம் படிச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேங்களா? பாருங்கள் பஸ்ஸை, பஸ்ஸு கார். உங்கள் ஊரில் பஸ்ஸு வருதா? என் கூடயே கடைசி வரைக்கும் இருக்கும் என் சொந்தங்களுக்கு I love you, thank you செல்ல பிள்ளைங்களா. வாங்க வாங்க வாங்க, கமாண்ட் போடுங்க. சரி சாமி லக்ஷனா, நன்றி நன்றி நன்றி, thank you செல்லப்பிள்ளை. ஆயாக்கு கூட துணையாக பக்க பலமாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்தா நான் எல்லா சாமியும் உட்காந்துருக்காங்க. அதில் உட்காந்து இந்த சாப்பாடை ரெண்டு வாய் சாப்பிட்டு, சாப்பிட முடியாட்டி கீழே போட்டு செமையை குறைச்சிட்டு நடந்துடணும். தூக்கிக்கிட்டு சுமக்கக்கூடாது, நடக்க முடியாது.
அந்த இடத்துல உட்கார இடம் இருக்கு.
டீ காப்பி இருக்கு சாமி, வாங்க உள்ள வாங்க சாமி. டீ இருக்கு, அப்பம் இருக்கு சாமி, வாங்க உள்ள வாங்க சாமி, அப்பம் இருக்கு வாங்க. கூட சுட்டு காப்பி இருக்கு வாங்க.
இப்போ ஆய விரிச்சிருக்காங்க மேடா பள்ளமா. பத்தியா என்ன விரிச்சிருக்காங்க அவங்க? சாப்பாடு வாங்கினீங்களா? சரி, இந்த இதில் வைங்க வெஞ்சனா. அம்மா இந்தப்பா இது சாமி, பிடி சாமி. உக்காந்துக்கிறேன் ஆயா. எப்பா கடவுளே, இந்த அம்மாவை வாடிப்பட்டியில் பார்த்தனே, காலையில் பார்த்தேன், காலையில் பார்த்தேன். ஆமாம் சாமி, இங்கே பாருங்க நம்ம சாமியெல்லாம் சாப்பிட்றோம். ஹாய் சொல்லுங்க சாமி, ஹாய் சொல்லுங்க. ஆ ஆயா மெசேஜ் படிக்க முடியல, அதான் மெசேஜ் போடாமல் இருக்காங்க. ஆமாம் சாமி, போதும். ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு அப்படியே நடக்க போகிறேன். எல்லோரும் 11 மணிக்கு போட முடிஞ்சால் போடுறேன், சரிங்களா? நன்றி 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 நன்றி. பாருங்க என்ன சாப்பாடுன்னு. லெமன் சாமி காமிங்க சாப்பாடை.
ஹலோ.
Lemon lemon.
டேய், கரெக்டாக எங்கே
சரிங்களா? சாப்பாடு கொடுத்த முருகனுக்கு அரோகரா. சாப்பாடு கொடுத்த முருகனுக்கு அரோகரா.
டோல்கேட்லேருந்து மதுரை போகிற ரோடு இருக்கு பார்த்தா, இந்த ரோட்டில் அப்படியே நேராக
சரிங்களா? ஆ எந்த ஊருன்னு தெரியல சாமி, போயிட்டே இருக்கேன்.
வந்துக்கிட்டே இரு.
திண்டுக்கல்லுக்கு, திண்டுக்கல் செம்பட்டி வரப்போகுது.
இண்டிகேட்டர் மெதுவா.
எனக்கு நடக்கணும் தான் ஆசை, அதனால நடந்துக்கிட்டே இருக்கேன்.
கரெக்டாக ஒரு அந்த டிராக்டர் ஷோரூம் இருக்கு தெரியும் பாரு, அதுதான் ஷோரூம்.
ஆ சரி சாமி.